வணக்கம். நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருப்பூர் SM கார்ஸில் இருக்கிறோம். நம்ம SM cars எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு காங்கேயம் போகிற வழியில் Rakiyapalayam பிரிவு சிக்னலில் பஸ் ஸ்டாப்லேயே ஒரு 500 மீட்டருக்கு பக்கத்துலேயே லைவ் ஆகிருக்கு உங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு SUV டைப்பில் இருக்கிற ஒரு 5 சீட்டர் கார் எல்லாமே பார்க்கலாம். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய ஒரு கார் வந்து பார்த்திங்கன்னா ரெனால்டு டஸ்டருங்க. 2014 மாடல், ஒரே ஓனர் வண்டி, 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் உள்ள வண்டி. TN 69 Thoothukudi registration. Customer வந்து திருப்பூர்லேயே தான் இருக்காங்க. அவங்க சொந்த ஊருங்கிறதுனால வந்து அந்த பேரில் எடுத்திருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுக்கு AC, power steering, power window மட்டும் வரக்கூடிய ஒரு கார் உங்களுக்கு. டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். 4,75,000 ரூபா இந்த காருக்கு நம்ம விலை கோட் பண்ணுறோம் உங்களுக்கு. வண்டியினுடைய விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. இன்டீரியர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. டீசல் வண்டிங்க. ரெனால்டு டஸ்டரில் வந்து மேக்ஸிமம் டீசல் வண்டி தான் உங்களுக்கு. பெட்ரோல் வண்டி வருது, பெட்ரோல் வண்டியும் வருது உங்களுக்கு. இது வந்து டீசல் கார் தான் உங்களுக்கு. RXE variant, AC, power steering, power window மட்டும் வரக்கூடிய ஒரு கார். 2014 மாடல், 2 owner, sorry single owner. ஒரு குறைவான கிலோமீட்டர் ஓடி இருக்க ஒரு டஸ்டர் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 2017 மாடல், ஒரு ஓனர் வண்டி, 85 BHP engine கொண்ட வண்டி உங்களுக்கு. தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும். ஒரே ஓனர், 70,000 கிலோமீட்டர் மட்டுமே ரன் ஆகிருக்கும் உங்களுக்கு. இன்ஜின் குவாலிட்டியில் பக்கா குவாலிட்டியாக இருக்கும். AC, power steering, power window, air bag எல்லாமே வந்துடும். உள்ள இன்டீரியர்ஸ் எல்லாம் படு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. டச் ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே போட்டிருந்துருப்பாங்க. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 7,75,000 ரூபாய் கேட்குறாரு கஸ்டமரு. நேரில் வாங்க, இந்த காரினுடைய விலை கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு. பெரிய நெகோஷியபிள் இருக்காது, ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு. இந்த காருக்கு வந்து பார்த்திங்கன்னா லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரைவேட்டில்.
ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு கார் நிசான் டெரானோ உங்களுக்கு 2014 மாடல், 2 ஓனர், 9339 23 ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும் உங்களுக்கு. 110 bhp engine வந்துடும் உங்களுக்கு. இதில் 2014 model, 2 owner, AC, power steering, power window, 2 air bag எல்லாமே வந்துடும். 4 டயருமே புதுசு போட்டிருப்பார். ஒரு 5000 கிலோமீட்டர் மட்டும் தான் ஓட்டியிருப்பாங்க. ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய கார் உங்களுக்கு. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 5,40,000 ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, இந்த காரினுடைய விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. இந்த காருக்கு 4 to 5 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபைல் பேஸ்டு லோன் பண்ணி கொடுத்துடலாம் லிமிடெட் ஃபைனான்ஸில். ஒரு ப்ரீமியமான ஒரு கார் அர்பன் குரூசர் கீலஸ் என்ட்ரியோட உங்களுக்கு 2021 மாடல், ஒரே ஓனர், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் கார் உங்களுக்கு. பெட்ரோல் வண்டி, நான் மெயின்டெனன்ஸ் உள்ள கார் உங்களுக்கு. குறைவான செலவினங்களே உள்ள ஒரு கார் தான் இது உங்களுக்கு. 2021 model, AC, power steering, power window எல்லாமே வந்துடும். Keyless entry, push button start, நல்ல சீட் கவர்ஸ் எல்லாம் போட்டு நல்லா பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. 4 டயருமே புதுசு. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 8,75,000 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாரு. ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி வண்டி கொடுக்கலாம். இந்த காருக்கு உங்களுடைய ப்ரொஃபைல் பக்காவாக இருக்குன்னா முழுசாக லோன் வாங்கி கொடுத்துடலாம். 5 வருஷம் ரீபேமெண்ட் பண்ணுற மாதிரி. ஒரு சிட்டிக்குள்ளே நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு நல்ல சொகுசான அனுபவத்தை தரக்கூடிய ஒரு காருன்னு பார்த்துன்னு சொல்லலாம் இந்த காரை. எஸ் கிராஸுங்க, மாருதியில் வந்து S Cross, top end model, Zeta variant உங்களுக்கு. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட கீலெஸ் என்ட்ரியோட வரக்கூடிய car. AC, power steering, power window, navigation system, alloy wheel எல்லாமே வந்துடும். 2016 மாடல், 2 ஓனர், 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடியது. TN 05 registration. Tyres எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் 2 டயர் புதுசு போட்டிருப்பாங்க. பேக்கில் 2 டயர் ஒரு 50% இருக்கும். எடுத்தால் ஒரு 5 ரூபா கூட செலவு இல்லாத வண்டி. ஃபுல் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த காரினுடைய விலை வந்து 6,50,000 ரூபா கேட்குறோம். உங்களுடைய ப்ரொஃபைல் பக்காவாக இருந்தால் 6 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இதுவும் திருப்பி 5 வருஷம் கட்டுற மாதிரி லோன் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயோட்டாவில் அர்பன் க்ரூசர் பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. இது வெறும் 29,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கக்கூடிய கார் இது. Tiruppur registration, automatic variant, top end model உங்களுக்கு. ப்ரீமியம் ப்ளஸ் ஆட்டோமேட்டிக்னு சொல்லுவாங்க. 2021 மாடல் உங்களுக்கு. வண்டி நல்லா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருப்போம் உங்களுக்கு. வெறும் 29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். டயர் எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இருக்காது உங்களுக்கு. கார் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த காரினுடைய விலை வந்து 10,60,000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க கஸ்டமர். நேரில் வாங்க, ஒரு கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு. இந்த காருக்கு உங்களுடைய ப்ரொஃபைல் பக்காவாக இருக்குதுன்னா 5 வருஷம் 6 வருஷம் ரீபேமெண்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு 9 to 10 லட்ச ரூபா வரைக்கும் லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் நம்ம திருப்பூர் SM கார்ஸில் பார்க்கணுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோண்டா ஜாஸ்னா நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு நல்ல சொகுசான கார் உங்களுக்கு. நல்ல ஃபீச்சர் இருக்கக்கூடிய கார் உங்களுக்கு. 2018 மாடல், ஒரே ஓனர், TN 19, Chengalpattu registration. ஃப்ளட்டெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. ஃப்ளட்டுக்கெல்லாம் முன்னாடி திருப்பூர் வந்தால் வண்டி ஒரு ஐயர் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிற வண்டி. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். 2018 மாடல், ஒரே owner, diesel car, VX variant, AC, power steering, power window, dual air bag, ABS எல்லாமே வந்துடும். டச் ஸ்க்ரீன் நேவிகேஷன் சிஸ்டத்தோடு வந்துடும் உங்களுக்கு. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 5,95,000 ரூபா நம்ம கோட் பண்ணியிருக்கிறோம். நேரில் வாங்க, வண்டி விலை கம்மியாக கொடுக்கலாம் உங்களுக்கு. இந்த காருக்கு உங்களுடைய ப்ரொஃபைல் பக்காவாக இருக்குன்னா 5 to 5.5 லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம்.